திண்டுக்கல் அபிராமிஅம்மன் திருக்கோவிலில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஐந்து ஜோடிகளுக்கு இலவச திருமணம் நடத்தி வைத்து ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான சீர்வரிசை பொருட்களை வழங்கினர். வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு அபிராமி அம்மன் உடனமர் பத்மகிரீஸ்வரர், அருள்மிகு ஞானாம்பிகை அம்மன் உடனமர் காளகத்தீஸ்வரர் திருக்கோவில். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை திருக்கோயில்களின் சார்பில் ஐந்து ஜோடிகளுக்கு மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் தலைமையில் இலவச திருமணம் நடத்தி வைத்து சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதுமண தம்பதிகளுக்கு சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது. அதில் பட்டு வேஷ்டி, பட்டு சேலை, திருமாங்கல்யம் நான்கு கிராம் தங்கம், டேபிள் டாப் வெட் கிரைண்டர், கட்டில், மெத்தை, பீரோ, மிக்சி, பாய் தலையணை, பெட்டி, ஜமுக்களம், பித்தளை குத்து விளக்கு, பித்தளை காமாட்சி விளக்கு, அண்டா குடங்கள், குக்கர், எவர் சில்வர் பாத்திரங்கள் உள்ளிட்ட பொருட்கள் ஐந்து ஜோடிகளுக்கு மொத்தம் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் கார்த்திக், உதவி ஆணையர் லட்சுமி மாலா, மாவட்ட அறங்காவலர் குழு நியமன தலைவர் சுப்பிரமணி, கோவில் அறங்காவலர்கள் வீரக்குமார், மலைச்சாமி, நிர்மலா, தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி, குஜிலியம்பாறை தொப்பையா சுவாமி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் தர்மர், மலையடிவாரம் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் ரமேஷ், மாநகராட்சி மண்டல தலைவர் ஆனந்த், திருக்கோயில் செயல் அலுவலர்கள் யுவராஜ், பாலசரவணன், வீரசிவபாலன், சீனிவாசன், திருஞான சம்பந்தம், ஆய்வாளர் சுரேஷ் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் மணமக்களின் உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை ஆசிர்வதித்தனர். தமிழக சட்டப்பேரவை அறிவிப்பின்படி நவம்பர் மாதம் திண்டுக்கல் அபிராமிஅம்மன் திருக்கோவிலில் பதினான்கு ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செய்து வைக்கப்பட்டது. தற்போது ஜனவரி மாதம் ஐந்து ஜோடிகள் என மொத்தம் பத்தொன்பது ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.